வணக்கம், நான் Suba Vee Pandian. தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை மயூரம் வேதநாயகம் பிள்ளை எழுதியிருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். 1857 அவர் எழுதிய அந்த நாவல் 1879 தான் வெளிவந்தது. இப்போது அந்த நாவலை மீண்டும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அந்த நாவலுக்கான முன்னுரையை 23/8/1879 வேதநாயகம் பிள்ளை எழுதியிருக்கிறார். அதில் இரண்டு செய்திகளை அவர் குறிப்பிடுகிறார். ஒன்று, இந்த நாவலில் பெண் பாத்திரங்களையே நான் முன்னிறுத்தி இருக்கிறேன் என்கிறார். உண்மைதான். சுந்தர அண்ணி, ஞானாம்பாள் என்னும் இரண்டு பாத்திரங்கள் தான் தலைமை பாத்திரங்கள். அந்த பாத்திரங்கள் தான் ஆண் பாத்திரங்களை கூட வழி நடத்துகின்றன. இரண்டாவதாக அவர் எழுதுகிறார், நான் தீய குணமுள்ள பாத்திரங்களை கூடுதலாக படைக்கவில்லை. தீயவர்கள் உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்களை முன்னிறுத்துவதின் மூலம் அந்த பாத்திரங்களின் குணங்கள் மக்களுக்கு போய்விடக் கூடாது என்று நான் கவலையோடு எழுதியிருக்கிறேன். ஆங்கில நாவலாசிரியர் டாக்டர் ஜான்சனை நான் இதில் பின்பற்றுகிறேன் என்கிறார். அவருடைய பெண் விடுதலைக்கான பற்றுதலும் சமூக மேம்பாட்டுக்கான நோக்கமும் இந்த முன்னுரையில் வெளிப்படுகின்றன.